Hare Krishna. இந்திரா ஏகாதசியோட மகிமையும் அதோட விரத பலன்களும் பார்ப்போம். ஃபர்ஸ்ட் நம்ம விரத பலன் பார்ப்போம், அதுக்கப்புறமா வந்து நம்ம கதையை பார்ப்போம். யுதிஷ்டிரன் கிருஷ்ணர்கிட்ட கேட்குறான், புரட்டாசி மாச தேய்பிரையில வர, தேய்பிரைனா வந்து கிருஷ்ண பட்சத்துல வர ஏகாதசியை பத்தி சொல்லு அப்படின்னு சொல்லி கேட்கிறான். அதுக்கு கிருஷ்ணர் சொல்றார், இந்த புரட்டாசி தேய்பிரையில வர ஏகாதசியோட பேரு இந்திரா ஏகாதசி. இந்த விரதத்தை யாரு முறைப்படி இருக்காங்களோ அவங்க அவங்களுடைய பாவங்கள்ல இருந்து விடுபடுறது மட்டும் இல்லாம மூதாதையர்கள் நரகத்துல துன்பப்பட்டுட்டு இருந்தா அந்த மூதாதையர்களும் வந்து கரை சேர்ந்துருவாங்களாம், மூதாதையர்களும் மேல் உலகத்துக்கு போயிடுவாங்களாம் நரகலோகத்திலேருந்து. இந்த இந்திரா ஏகாதசியை நம்ம மூதாதையர்களை நினைச்சு விரதம் இருந்தா. அப்புறமா யார் இதை வந்து சும்மா கேட்கறாங்களோ, இந்த கதையை ஃபுல்லா கேட்கறாங்களோ அவங்க அஸ்வமேத யாகம் செய்த பலன் கிடைக்கும் அப்படின்னு கிருஷ்ணர் சொல்றார். இப்ப நம்ம பலன் பார்த்துட்டோம், அடுத்தது கதைக்குள்ள போவோம். சத்தியயுகத்துல இந்திரசேனா அப்படின்னு ஒரு ராஜா இருந்தான். அவன் ஆண்டுண்டு வந்த நாட்டோட பேரு மாஹிஷ்மதி புரி. மாஹிஷ்மதி புரி வந்து தங்கம் நிறைந்து தானியங்கள்லாம் நிறைந்து நல்லா செழிப்பா இருக்கிற நாடு. இந்திரசேனாக்கும் நிறைய பசங்க இருந்தாங்க, நிறைய பேர பசங்களும் இருந்தாங்க. அவன் வந்து ரொம்ப சிறந்த விஷ்ணு பக்தன். எப்போதுமே விஷ்ணுவோட நாமத்தை வந்து ஜபிச்சுட்டே இருப்பான். கோவிந்தா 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 ஜபிச்சுட்டே இருப்பான். இப்படி ஒரு நாள் வந்து அவன் ஆண்டுன்னு இருக்கும்போது சபையில நாரதர் வந்து ஆகாயத்திலேருந்து இறங்குறார். இறங்கி நாரத முனி எப்படி ஜொலிக்கிறார் அப்படின்னா, வெண் சங்கு மாதிரியும் சந்திரன் மாதிரியும் மல்லிகை பூ மாதிரியும் ஜொலிக்கிறாராம் நாரதர். அவருடைய முடி எப்படி இருக்குன்னா சிகப்பு நிறத்துல சிவபெருமானுக்கு இருக்கும் இல்லையா, அது மாதிரி இருக்கான் நாரதருடைய முடி. ஸோ இந்த ராஜா இந்திரசேனா வந்து வணங்குறான் தேவரிஷி நாரதரை. வந்ததுக்கு ரொம்ப மகிழ்ச்சி, வந்த விஷயத்த சொல்லுங்கன்னு சொல்லி சொல்றான். உட்கார வைக்கிறான், மரியாதை பண்றான், பாத பூஜையெல்லாம் பண்றான். எல்லாமே பண்ணதுக்கு அப்புறமா நாரதர் சொல்றார், நான் எதுக்காக வந்திருக்கேன் அப்படின்னா, ஏன்னா நாரதர் ஒரு இடத்துக்கு சும்மா போக மாட்டார். அவர் வந்தாருன்னா பின்னாடி ஒரு பெரிய விஷயம் இருக்குன்னு அர்த்தம். அவர் சொல்றாரு, உன்னோட நாட்டுல வந்து 7 விஷயங்கள் எப்படி போயிட்டு இருக்கு அப்படின்னு கேட்கிறாரு. ஒரு நாடு செழிப்பா இருக்கு அப்படின்னா 7 விஷயம் இருக்கு. ஃபர்ஸ்ட் அந்த ராஜாவே ஹெல்த்தியாக நல்லா இருக்கணும், ஆரோக்கியமாக இருக்கணும். அடுத்தது அந்த ராஜாவினுடைய மந்திரிகள் ரொம்ப நல்லவங்களா இருக்கணும், கரெக்டான ஆலோசனை கொடுக்கணும். அதுக்கப்புறம் அந்த நாட்டினுடைய வெல்த், அதாவது அந்த நாடு எவ்வளோ செழிப்பாக இருக்குங்கிறத எப்படி கண்டுபிடிப்போம்னா கஜானாவை வச்சு கண்டுபிடிப்போம். அந்த கஜானால எவ்வளோ தங்கம் இருக்குது, எவ்வளோ வெள்ளி இருக்குது. ஒரு நாட்டோட செழிப்பை இப்போ கூட வந்து அப்படித்தான் நிர்ணயிக்கிறோம். கோல்டு எப்படி இருக்குது அப்படின்னு தான் நிர்ணயிக்கிறோம். அப்புறம் அந்த நாட்டினுடைய மிலிட்ரி ஃபோர்ஸஸ், அதாவது இராணுவ படை, இராணுவ வீரர்கள்லாம் எப்படி இருக்காங்க, எவ்வளோ பேர் இருக்காங்க. நட்பு நாடு, நட்பு நாடுனா வந்து ஃப்ரெண்ட்ஷிப். இந்த நாடு மாகிஷ்மதிபுரி வேற எந்த நாட்டுக்கு ஃப்ரெண்டு, எந்த நாட்டுக்கு வந்து நட்பு உறவு கொண்டிருக்கு. எதுக்கு நட்பு உறவு வேணும் அப்படின்னா இந்த நாட்டில் இல்லாததை அந்த நாடு கொடுக்கும். அப்புறம் போர்க்காலத்துல அந்த நாடு கை கொடுக்கும். அதனாலதான் ஒரு நாட்டுக்கு ஒரு நட்பு நாடுன்னு ஒன்று ரெண்டு இருக்கிறது முக்கியம். அப்புறம் அந்த நாட்டினுடைய பிராமணர்கள், அதுக்கப்புறம் அந்த நாட்டுல யாகம், அதாவது ஹோமம்லாம் ஒழுங்கா நடக்கிறதா இல்லையா. அப்புறம் அந்த நாட்டினுடைய பிரஜைகள், அதாவது மக்கள், பொதுமக்கள். இதுதான் அந்த நாடு நல்லா இருக்கா நிர்ணயிக்கிற 7 விஷயங்கள். இதை வந்து கேட்கும்போது இதை பார்த்துட்டு நாரதர், என்னது உங்க பையன் சூப்பரா கீழே வந்து அரசாண்டுன்னு இருக்கான், நீங்க என்ன எங்க இருக்கீங்க அப்படின்னு கேட்கும்போது அதுக்கு அவ அப்பா சொன்னானா, நான் ஒரு ஏகாதசி விரதத்தை முன்னாடியே ரொம்ப சீக்கிரமாவே முடிச்சிட்டேன், விரதத்தை வந்து முன்னாடியே முடிச்சிட்டேன், அதனாலதான் இப்ப நான் யமலோகத்துல இருக்கேன் அப்படின்னு சொன்னார். இது கதையில இருக்கு. உடனே நீங்க வந்து கோவப்படாதீங்க, என்னடா இது இப்படிலாம் சொல்றேன்னு. இது கதையில இருக்கு, அதை நான் அப்படியே சொல்றேன் மாத்தாம அப்படின்னு நாரதர்கிட்ட கேட்கிறான். நரகலோகத்துல சுவாமியோட பேரை, பகவானுடைய நாமத்தெல்லாம் வந்து அவ்வளோ ஈஸியா நினைச்சிட முடியாது. கிருஷ்ணா கோவிந்தான்னு ஈஸியா சொல்லிட முடியாது. ஏன்னா அங்க அனுபவிக்கிற கஷ்டங்கள்லாம் ரொம்ப கொடூரமா இருக்கும். நான் வந்து நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன் நரகலோகத்துல, on the way to hell part 1, part 2, part 3, 3 parts. அப்புறம் அசைவ உணவு சாப்பிட்டா என்ன தண்டனை கிடைக்கும், மது அருந்தினா என்ன தண்டனை கிடைக்கும்னு நிறையா வந்து நரகலோகத்தினுடைய தண்டனைகள்லாம் பத்தி போட்டிருக்கேன். அது வந்து பிளேலிஸ்டில் கூட இருக்கு, நீங்க பிளேலிஸ்ட்டும் போய் பார்க்கலாம். ஸோ இதனாலதான் வந்து இந்திரசேனன் வருத்தப்படுறான். ஏன்னா அவன் எல்லா சாஸ்திரமும் அறிஞ்சவன், அவனுக்கு தெரியும் நரகலோகத்துல இருக்கிறது ஈஸி கிடையாது, சுவாமியோட பேரை கூட நினைக்க முடியாது அப்படின்னு தெரியும். அதனால வந்து நாரதர்கிட்ட வந்து அவன் கேட்கறான். அப்ப நாரதர் சொல்றார், ஒன்னும் கவலைப்படாதப்பா, இப்ப இந்திரா ஏகாதசின்னு ஒண்ணு வருது. இந்த இந்திரா ஏகாதசி இதுக்குதான் ஃபேமஸ். எதுக்கு அப்படின்னா அந்த நரகலோகத்துல இருக்கிற மூதாதையர்களை மீட்டு வெளியில கொண்டு வந்து மேல் லோகத்துக்கு அனுப்பி விடுறதுக்கு தான் இந்த இந்திரா ஏகாதசி ஃபேமஸ். அதை வந்து கீழே இருக்கிற அவனுடைய சொந்தக்காரங்க யார், எந்த சொந்தக்காரங்க இருந்தாலும், குறிப்பா பையன் இருந்தா ரொம்ப சந்தோஷம். பையன் இருந்தா அவன் வந்து முறைப்படி இந்த இந்திரா ஏகாதசியை அனுசரிச்சு இந்த ஏகாதசி விரத பலனை அந்த மூதாதையர்களை நினைச்சு தானம் பண்ணிடணும். விரதத்தையும் நம்ம தானம் பண்ணலாம். அன்னதானம், கன்னியாதானம், கன்னியாதானம்னா கல்யாணம் பண்ணி கொடுக்கறது, அது மட்டும் இல்ல, விரதத்தை கூட நம்ம தானம் பண்ணலாம்னு இந்த கதையிலேருந்து தெரிஞ்சுட்டு இருக்கோம். ஸோ இப்போ இந்த விரதத்தை எப்படி அனுசரிக்கணும் அப்படின்னு இந்திரசேனனுக்கு சில ரூல்ஸ் எல்லாம் சொல்றாரு. இந்த ரூல்ஸ் எல்லாம் நீ ஃபாலோ பண்ணா மட்டும்தான் உங்க அப்பா நரகலோகத்திலேருந்து மேல் லோகத்துக்கு, வைகுண்ட லோகத்துக்கோ கோலோகத்துக்கோ போக முடியும் அப்படின்னு சொல்றார். ஸோ ரூல் நம்பர் 1 என்ன ரூல்ஸ் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் இந்த ஏகாதசி புரட்டாசி மாச தேய்பிரையில வருது. இதை வந்து சமஸ்கிருதத்துல அஸ்வின் மாசம்னு சொல்லுவாங்க. அஸ்வின் மாசம், ஓகேவா? அதுல இருக்கணும். இது அன்னைக்கு தான் வருது. செகண்டு, எப்போதுமே எல்லா ஏகாதசியும் எப்போ ஆரம்பிக்குதுன்னா முதல் நாள் தசமி திதி, தசமி ஏகாதசி. தசமினா 10வது நாள், ஏகாதசினா 11வது நாள். தசமி திதி அன்னைக்கு ஆரம்பிக்கிறது. எப்படின்னா அன்னைக்கு நைட்டே வந்து ஆக்சுவலா சாப்பிடக்கூடாது தானியங்கள். ஏன்னா வயிறு ரொம்ப நைட்டு சாப்பிட்டா வந்து அது வந்து நம்ம அடுத்த நாள் ஏகாதசி வரைக்கும் அந்த சாப்பிட்ட உணவு வயத்திலேயே இருக்கும். அதனாலதான் அது வயிறு கிளீனா இருக்கணும் ஏகாதசி அன்னைக்கு காலையில். அதனாலதான் தசமி அன்னைக்கு நைட்டு சாப்பிடாம இருக்கிறது நல்லது. தசமி மத்தியானத்தோட முடிச்சுக்கணும். நைட்டு பசிச்சதுன்னா லைட்டா அந்த பழம் அது மாதிரி தான் சாப்பிடணும். தானியங்கள்லாம் சாப்பிட்டா அந்த காலையில அது உங்க வயத்திலேயே இருக்கும். அது விரதம் வந்து வாய்க்கு மட்டும் இல்லை, வயத்துக்கும் வந்து வயிறும் சுத்தமா இருக்கணும். அதுதான் விரதம். அதனாலதான் வந்து அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, ஏகாதசி அன்னைக்கு நீ எப்படி விரதம் இருக்கணும்னா தசமி முதல் நாள் அன்னைக்கே நல்லா சுத்தபத்தமா இருந்துட்டு தசமி அன்னைக்கு தானியங்கள் சாப்பிடலாம். ஓகேவா? என்ன சாப்பிடலாம் என்ன சாப்பிடக்கூடாதுங்கிற வீடியோ லிங்க்கும் போட்டிருக்கேன். அது வந்து இந்த வீடியோவோட கடைசியில ஷேர் பண்றேன். தானியங்கள் ஏகாதசி அன்னைக்கு ஏன் சாப்பிடக்கூடாதுன்னு ஷேர் பண்றேன், அதை பாருங்க. தசமி அன்னைக்கு நைட்டும் தானியங்கள் சாப்பிடாம இருங்க. ஓகேவா? தசமி மத்தியானத்தோட சாப்பாடை முடிச்சுக்கோங்க. இதை வந்து நான் சொல்லலை, நாரதர் சொல்றாரு இந்திரசேனனுக்கு. அதுக்கப்புறமா அன்னைக்கு மத்தியானம் என்ன சொல்றாரு அப்படின்னா, தசமி மத்தியானம் அன்னைக்கு நதியில, அந்த காலத்துல நதியில தானே குளிப்பாங்க, நதியில குளிச்சுட்டு நீ உன்னுடைய மூதாதையர்களை நினைச்சு தர்ப்பணம் பண்ணணும் அப்படின்னு சொல்றாரு. அப்புறம் தசமி அன்னைக்கு ஒரு வேளை மட்டும்தான் சாப்பிடணும். நைட்டு, அதாவது இரவு நேரத்துல தரையில தான் படுக்கணும், படுத்து தூங்கணும் அப்படின்னு சொல்றாரு. சொல்லிட்டு அடுத்த நாள் தசமி முடிஞ்சு ஏகாதசி காலையில அன்னைக்கு சுத்தபத்தமா குளிச்சுட்டு எல்லாத்தையும் பண்ணிட்டு நீ வந்து சுவாமியை நினைச்சு, அதாவது கிருஷ்ணரையோ இல்ல விஷ்ணுவையோ, நான் விஷ்ணு பக்தன் தானே, விஷ்ணுவை நினைச்சு நீ விரதத்தை நான் நல்லபடியா இருக்கணும், நல்லபடியா நான் விரதம் இருக்கிறதுக்கு நீ தான் உதவி செய்யணும்னு சொல்லி சாமிகிட்ட சங்கல்பம் பண்ணிக்கணும். சங்கல்பம்னா வந்து இப்படிதான் இப்படி இப்படிதான் இருக்கணும்னு சொல்லி ஒரு வரைமுறையில கொண்டு வந்து அந்த வரைமுறையை வந்து சாமிகிட்ட சொல்றதுக்கு பிறகுதான் சங்கல்பம். ஸோ அது மாதிரி ஒரு சங்கல்பம் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கப்புறமா அடுத்தது ஏகாதசி மத்தியானம். ஏகாதசி காலையில குளிச்சுட்டு சுவாமி கிட்ட போய் அவன் சொல்றான், நான் இன்னைக்கு வாயை அடக்கிட்டு வாய் அடக்கத்தோட இருக்கேன். வாய் அடக்கத்தோட இருக்கிறதுனா வந்து சாப்பாடு மட்டும் இல்லை, அன்னைக்கு யாரையும் கெட்ட வார்த்தை சொல்லி திட்டாம இருக்கேன், யாரையும் அடிக்காம இருக்கேன். இதெல்லாம் சொன்னதுக்கு அப்புறமா அன்னைக்கு மத்தியானம் வந்து ஷாலிகிராம் ஷீலா, ஷாலிகிராம் ஷீலா அப்படிங்கிறது வந்து அது வந்து ஒரு கல் மாதிரி இருக்கும், கருப்பு கல் மாதிரி. அது வந்து நாராயணன், அது வந்து நாராயணன் தான் ஷாலிகிராம் ஷீலா அப்படிங்கிறது. அதை வந்து நீ வணங்கணும். ஷீலானா கல், ஓகேவா? அந்த ஷாலிகிராம் ஷீலாவை வணங்கிட்டு நீ யாகம் பண்ணு, அந்த ஹோமத்துல நிறைய நெய்யை விடு. அதுக்கப்புறமா நீ வந்து உன் மூதாதையர்கள் நினைச்சு தர்ப்பணம் பண்ணு அப்படின்னு சொல்றாரு. சொன்னதுக்கு அப்புறமா அன்னைக்கு பிராமணர்களுக்கு நீ உணவளி. என்னடா ஏகாதசி அன்னைக்கு உணவளின்னு சொல்றேனே நினைக்கிறீங்க. அதாவது பழங்கள் அது மாதிரி பிராமணர்களுக்கு அன்னைக்கு கொடு. அதுக்கப்புறம் நீ பிண்டதானம் கொடுக்கணும். பிண்டதானத்தை முகர்ந்து பார்த்துட்டு, அதாவது மோந்து பார்த்துட்டு நீ வந்து பசுவுக்கு கொடுக்கணும். பிண்டதானம்ங்கிறது வந்து சாதத்துல வந்து கருப்பு எல்லை வந்து மிக்ஸ் பண்ணி சிராத்தம், அதாவது தர்ப்பணம் பண்ணும்போது சிராத்தம் பண்ணும்போதெல்லாம் கொடுப்பாங்க இல்லையா, அதுதான் வந்து பிண்டதானம். ஸோ அதை வந்து நீ முகர்ந்து பார்த்துட்டு அதுக்கப்புறமா அதை பசுவுக்கு நீ சாப்பிட கொடுக்கணும் அப்படின்னு சொல்றது. இந்த ரூல்ஸ் எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா நீ வந்து அந்த கிருஷ்ணரையோ இல்லை விஷ்ணுவையோ வந்து நீ அகர்பத்தி, ஊதுபத்தி இல்லை பூவெல்லாம் போட்டு சுவாமியை கும்பிட்டுட்டு அன்னைக்கு நைட்டு ஏகாதசி நைட்டு ஃபுல்லாக கண் விழிச்சு, ஆக்சுவலாக எல்லா ஏகாதசிக்குமே கண் விழிக்கணும். குறிப்பாக வந்து இது வந்து இந்திரசேனோட ரூல்ஸ். ஏன்னா அவ அப்பா நரகத்துல வந்து கஷ்டப்படுறதுனால அவனுக்கு இவ்வளோ ரூல்ஸ் இருக்கு. நீ வந்து நைட்டு ஃபுல்லாக கண் விழிச்சு சுவாமியை நினைச்சு ஜபம் பண்ணி அடுத்த நாள், அதாவது துவாதசி, ஏகாதசி முடிஞ்சு அடுத்த நாள் பேரு துவாதசி. துவாதசி அன்னைக்கு ஹரிநாமம், அதாவது hare krishna hare krishna கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம் ஹரே ராம் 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 ஹரே ஹரே, இந்த ஹரிநாமத்தை வந்து நீ சொல்லிட்டு பிராமணர்களை அழைச்சு அவளுக்கு வந்து நீ நல்லா சாப்பாடு போடணும். குறிப்பா ஏழை பிராமணர்களை கூப்பிட்டு நல்லபடியா அன்னதானம் பண்ணணும். அன்னைக்கு துவாதசி அன்னைக்கு நம்ம தானியங்கள் சாப்பிடலாம். ஸோ அன்னதானம் பண்ணணும் அப்படின்னு சொல்றாரு. அது மட்டும் இல்லாம நீ வந்து உன்னுடைய சொந்தக்காரங்க யாராவது இருந்தா அவங்களுக்கும் வந்து நீ சாப்பாடெல்லாம் போட்டுட்டு அப்புறம் தான் நீ சாப்பிடணும் அப்படின்னு ஒரு 10 ரூல்ஸ் சொல்றார். இதெல்லாம் நீ கரெக்டா ஃபாலோ பண்ணினா உங்க அப்பா நரகலோகத்திலேருந்து வைகுண்டம் போயிடுவாரு அப்படின்னு சொல்ற. இதை ஆரம்பத்திலே சொல்லியிருக்கேன், இந்த பிகினிங் ஆஃப் the video, வீடியோவோட ஆரம்பத்துல என்ன சொன்னேன், என்ன பலன் இந்த ஏகாதசி பலன், இந்த இந்திரா ஏகாதசி குறிப்பா என்ன பலன்னா மூதாதையர்களை நரகலோகத்திலேருந்து வெளியில கொண்டு வருதா இந்த இந்திரா ஏகாதசி. ஓகேவா? ஸோ அவன் விரதத்தெல்லாம் ப்ராப்பரா அனுசரிச்சு துவாதசி அன்னைக்கு விரதத்தை அவன் முடிக்கும் போது ஆகாயத்திலேருந்து பூக்கள்லாம் அவன் மேல விழறதான். ஏன்னா அவன் அப்படியே அவர் சொன்னதை அப்படியே ஃபாலோ பண்ணான். அப்புறம் அவன் அப்பாவும் வந்து யமலோகத்திலேருந்து வெளியில வந்துட்டு அவர் ஒரு தெய்வீக உடல் எடுத்துட்டு கருட வாகனத்துல வைகுண்டம் போறதை இவன் கண்ணாலே பார்த்தானா. கீழேந்து அவ அப்பா வந்து வைகுண்டம் போறதை வந்து கீழேந்தே மேல பார்த்தானா. இதுதான் இந்த இந்திரா ஏகாதசியோட கதை. நரகலோகத்துல இருக்கிறது ஈஸி கிடையாது. அது எவ்வளவு கஷ்டம்னு அந்த பிளேலிஸ்ட்டை ஷேர் பண்றேன், நீங்க போய் பாருங்க. ஸோ ப்ளீஸ் நீங்களும் வந்து விரதம் இருங்க, பிரம்ம யஜ்ஞம் பண்ணுங்க. பிரம்ம யஜ்ஞம்னா இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. ஆன்மீக விஷயங்களை நம்ம அடுத்தவங்களுக்கு எடுத்து சொல்றதுக்கு பிறகு தான் பிரம்ம யஜ்ஞம், அதாவது ஹோமம். யஜ்ஞம்னா ஹோமம் மாதிரி. hare krishna.